அனைவருக்கும் அன்பு வணக்கம். சின்ன பசங்க கத்தி வச்சு விளையாடினா என்ன ஆகுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பெரியவங்களே அந்த பிளகா பையன்கிட்ட கத்தியை கொடுத்து நீ போயிட்டு பம்பு சண்டையை வலிச்சிங்கன்னு வாடா அப்படின்னு சொன்னா அப்போ வருகின்ற சண்டைக்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள், குறிப்பா ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன், இவங்க மூணு பேரும் zealensky யை முன்னாடி வச்சுக்கின்னு நீ போயிட்டு சண்டை இழுத்துக்கின்னு வா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு பேராபத்தை நோக்கி உலகத்தையே தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு வந்து ukraine ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது ரஷ்யாவில். ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க, எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இதுக்கு இந்த பதினெட்டு மாதம் பிளான் பண்ணோம், zealensky யே வந்து அப்படி நேரடியாக மேற்பார்வையிட்டார் அப்படி இப்படிலாம் கதை விடுறாங்க பாருங்க. இதை தான் கொஞ்சம் கூட நம்ப முடியாது. இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதம் இருந்திருக்கலாம் பிளானிங் அப்படின்றது. அதுக்கு மேலெல்லாம் சான்ஸே கிடையாது. அதாவது ஆர்டோம் அப்படின்ற ஒருத்தர், இவர் வந்து ukraine நாட்டை சார்ந்தவர் அப்படின்றாங்க. இவர் வந்து அலெக்சாண்டர், ஆண்ட்ரே இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை வந்து ட்ரக் டிரைவர்ஸ் அவங்கள வந்து வாடகைக்கு எடுத்து இந்த மாதிரி இந்த ட்ரக்கு இதெல்லாம் வந்து இந்தந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து ஏதோ வீட்டு சாமான் மரம் அப்படின்லாம் இருக்கா மாதிரி அதுக்குள்ளே ட்ரோன் மறைச்சி வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த இடத்துக்கு போகணும், இங்கே நிறுத்தணும், இத்தனாம் தேதி அங்கே ஒருத்தர் வருவார் அப்படின்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் அவங்க சொன்ன இடத்துல போய் நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பிளானிங்லாம் ஓகே, நான் அதை வந்து குறை சொல்ல மாட்டேன், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் they open the Pandora's box அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அண்டு ஓட்டிட்டு வந்த டிரைவர்ஸ்க்கு அதில் என்ன இருக்குது, இது மாதிரி பண்ண போகுது அப்படின்றதெல்லாம் தெரியாதுங்க. குறிப்பிட்ட இடம் வந்த உடனே சரியான நேரத்தில் அந்த கண்டெய்னர் ட்ரக்கு பின்னாடி வச்சுருக்காங்க இல்லையா, அது டாப் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே சார சாரையாக டெஸ்டினேஷன் நோக்கி பறக்க ஆரம்பித்து விட்டது. இதில் இன்னொரு கதை விட்டுருக்காங்க, இதெல்லாம் வந்து ரஷ்யாவுடைய ஃபோர் ஜி நெட்ஒர்க்கில் தான் இது போச்சு அப்படின்னு. எப்படி சிம் கார்டும் அவங்களே வாங்கி கொடுத்தாங்களா? இது வந்து நேட்டாவுடைய சேட்டலைட் பேக்கிங் இருக்குது அப்படின்றத ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மூணு பேருக்கும் ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா சாவ போகிறது if at all அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா எல்லாம் மக்கள் தானே, இவங்க சோக்கா எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஈவன் இந்த zealensky யே வந்து ஃபேமிலியோட எஸ்கேப் ஆயிட்டாருங்க. அவர் ukraine லயே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், வேற எங்கேயோ போயிருக்காரு. ஆனால் ukraine ல இருக்க மாதிரி பேக்ரவுண்டில் க்ரீன் மேட் போட்டு அதெல்லாம் வந்து இப்போ நம்ம விதவிதமாக பேக்ரவுண்டில் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ukraine ல இருக்க மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிடுவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரைட், இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏர்கிராஃப்டை வந்து நாங்கள் வீழ்த்தி விட்டோம். அப்படியே அந்த ட்ரோன் போது அது வந்து குவாட்ரோ காப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் அது ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த ரேட்டுக்கு தான் வரும். டாலர் இல்லை, ரூபாயில் சொல்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் வெடி மருந்து எடுத்துட்டு இதை வந்து எஃபிவி ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ அப்படின்னு. இதெல்லாம் நம்ம இங்கேயே லோக்கல்லையே பார்த்துருக்கோம், ரொம்ப சீப்பான ட்ரோன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் ஃபிலிம் வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி வந்து ஒரு லோ குவாலிட்டி ட்ரோன் அது. அதில் வந்து பெருசாலாம் வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்க முடியாது. சரி சார், அப்போ வந்து அந்த சோஷியல் மீடியாலலாம் பார்க்குறமே அந்த அப்படியே ஏர்கிராஃப்ட் மேலே போட்டோன்னே அப்படியே புகையாக வருது அப்படின்ன உடனே கரெக்டு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ஏர்கிராஃப்டெல்லாம் ஏன் வந்து ஹேங்கரில் சேஃபாக வைக்காமல் ஓப்பனாக வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம்ஸ் ரிடக்ஷன் ட்ரீட்டி அப்படின்னு ஒன்று அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி நியூக்ளியர் கப்பபிள் பாம்பர்ஸ் இதெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கணும், சேட்டலைட்லேருந்து பார்த்தா மாதிரி தெரியணும், அந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதனால தான் வந்து அதை மறைக்காமல் ஓப்பனாக வச்சுருக்காங்க ரஷ்யா. அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறாங்க ukraine. அடுத்தது, ஒரு ட்ரோன் நீங்கள் வந்து அந்த வெடிமருந்தை போடுறதுனாலேயே அந்த ஏர்கிராஃப்ட் மொத்தமாக அழிஞ்சிரும் அப்படின்னா சான்ஸே கிடையாது. அது அந்த ஃபியூல் டேங்க் இருக்க இடத்துல போடும்போது அது பற்றிக்கின்னு புகை வரத்தான் செய்யும். ஏன் இங்கே ஒரு ஏர்கிராஃப்டோடைய ஹேங்கர் அப்படின்னும் போது அங்கே ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஒன்றுமே இருக்காத. இங்கே என்னையா பற்றிக்க போகுது, யாருமே இங்கே பீடி பிடிக்கிறது இல்லை அப்படின்னு இருப்பாங்களா? அந்த நேரத்தில் புகை வரத்தான் செய்யும். ஆனால் அந்த புகையில ஆக்சுவல் டேமேஜ் என்னன்றது நமக்கு தெரியாது. அடுத்தது நாற்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க காமிக்கிற வீடியோலயே வந்து மேக்சிமம் ஒரு நாலு தான் தெரியுதுங்க. நாற்பதெல்லாம் இவங்களால ஒரேடியா வீழ்த்தி இருக்க முடியாது. அப்படியே பார்க்க போனா ரஷ்யாவுடைய இந்த டுபோலோ அப்படின்னு சொல்லுவாங்க, லாங் ரேஞ்ச் பாம்பர்ஸ். இந்த பாம்பர்ஸுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, கன்வென்ஷனல் வார் இதுல வந்து இது ரொம்ப ரொம்ப அவசியம். நியூக்ளியர் வார் அப்படின்னு வந்துருச்சுன்னா இன்னைக்கு வந்து மிசைல்ஸ் தாங்க வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது. நீங்கள் வந்து ஏர்கிராஃப்டில் கொண்டு போயிட்டு நியூக்ளியர் பாம்பு போடுறது அப்படின்றதெல்லாம் அந்த காலம். அது வந்து ஹிரோஷிமா நாகசாகியோட மலையேறிட்டுவதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து மிசைல்ஸ் மட்டும்தான். அதுவும் அண்ணன் putin வந்து அந்த சாட்டன் டூ ஒன்று வச்சிருக்காரு, அது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஒரு ப்ராபகண்டா பார்த்தீங்களா, ரஷ்யாவுடைய கிட்டத்தட்ட ஒரு thirty five percent of the second strike capability, இந்த வந்து லாங் ரேஞ்ச் ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் இந்த லாங் ரேஞ்ச் பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது ஃபோர்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது, போயிட்டு குண்டு போட்டுட்டு வரலாம். என்னன்னா கன்வென்ஷனல் வாரில் வந்து அந்த மிசைல்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பார்டரை தாண்டி அந்த ஹெவி பாம்ஸ், இந்த டுப்போலோ சீரீஸ் வந்து up to forty five tons, நாற்பத்தஞ்சு டன் அதில் வெடிகுண்டு எடுத்துகிட்டு போகலாம். அப்போ பெரிய பெரிய பாம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும், அதுக்கு யூஸ் ஆகும். நாங்கள் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அழிச்சிட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக பேசுறது, பாகிஸ்தான் மாதிரி தான். அண்ட் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் டுப்போலோ நைன்டி ஃபைவ் இது வந்து ஐம்பத்தெட்டு வச்சிருக்காங்க. டுப்போலோ ஒன் சிக்ஸ்டி அது வந்து பத்தொம்போது வச்சிருக்காங்க. டுப்போலோ டுவெண்ட்டி டூ அது ஐம்பத்தஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் கூறுகின்றன. இதுல வந்து நீங்க ஒரு நாற்பது நீங்க சொல்றதை அப்படியே எடுத்துக்கினா கூட பெருசா ஒன்றும் அழிச்சிட போறது கிடையாது. எல்லாத்தையும் விட முக்கியமா அந்த நியூக்ளியர் கேப்பபிலிட்டியை நாங்கள் நாசம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, இதுதான் ரொம்பவே ஓவர். மிசைல்ஸ் தான் இன்னைக்கு நியூக்ளியர் பாம்ஸை டெலிவர் பண்றதுக்கு பெஸ்ட் மோட். இதுல வந்து எத்தனை ஏர்கிராஃப்ட் இவங்க டெஸ்ட்ராய் பண்ணாங்க அப்படின்றத விட எத்தனை இடத்துல இந்த அட்டாக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கேரி அவுட் பண்ணியிருக்காங்க அதுதான் முக்கியம். எந்தெந்த இடங்கள் அப்படின்னா ஓலன்யா ஏர்பேஸ், இது வந்து மர்மான்ஸ்கில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பெலாயா ஏர்பேஸ், இது வந்து இர்குட்ஸ்க் ரீஜியனில் இருக்குது. அதுக்கப்புறம் இவனோவ் ஏர்பேஸ், இது இவனோவ் ரீஜியனில் இருக்குது. அப்புறம் டயாஜிலேவோ ஏர்பேஸ், இது வந்து ரயாசான் ஏரியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் செவரோ மார்க்ஸ், இதுவும் வந்து மர்மான்ஸ்ல இருக்குது. இந்த மர்மான்ஸ்க் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஷ்யாவுடைய நார்தன் ஃப்ளீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அது. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் அப்படியே வைட் ஸ்ப்ரெட்டாக வேற செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து உக்ரைனுடைய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது ஒரு ப்ராபகண்டா சக்ஸஸ் அண்டு பெரிய ஆப்பை இவங்களே இழுத்து சொருகிக்கின சக்ஸஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரஷ்யாவை சீண்டி விட்டுருக்காங்க, ரஷ்யா வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணலை. இதுதான் வந்து டேஞ்சர் அவங்களுக்கு. ட்ரம்ப் மாதிரி வந்து ஆ நாங்கள் அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம் ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஏதாவது பேசியிருந்தா கூட ஓரளவுக்கு வந்து தைரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கிறது அப்படின்றது தான் ரொம்பவே டேஞ்சர். putin என்ன பண்ண போறார் அப்படின்றது இப்போ யாருக்குமே தெரியல. ரைட், இப்போ இதில் வந்து டைமிங் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இஸ்தான்புல்ல அந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற போகின்றது. ukraine தரப்பிலிருந்தும் ரஷ்யா தரப்பிலிருந்தும் அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ உண்மையிலேயே உக்ரைனுக்கு வந்து அந்த சீஸ்பயர்ல இல்லை அமைதியில நம்பிக்கை இருக்கு அப்படின்னு யாரையாவது நம்ப சொல்றீங்களா? அது மட்டும் இல்லை, அவங்க அவங்களோட டிமாண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க ukraine தரப்புல. என்னென்ன அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்க, நீங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருந்த பார்டருக்கு ரஷ்யா திரும்பி போயிடணும். அதாவது இது வரைக்கும் ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அதுக்கு முன்னாடி இருந்த இடத்துக்கு போயிடணுமா. அதுக்கப்புறம் ukraine வந்து நேட்டோவில் சேரும், அதை நீங்க யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் ukraine ல ஃபாரின் ட்ரூப்ஸ் வருவாங்க, அதையும் நீங்க யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ரஷ்யாவுடைய கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து இந்த european union, அமெரிக்கா இவங்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அந்த பணத்தை ukraine கொடுக்கணும். எதுக்கு அப்படின்னா, நீங்க தேவையில்லாம வந்து சண்டை மூட்டி விட்டீங்கல்ல, எங்க நாட்டு மேல குண்டு போட்டீங்களா, ஏகப்பட்ட நாசம் ஆயிடுச்சு, அதுக்கு நீங்க இன்னும் நிறைய கொடுக்கணும். அதுக்கு அட்வான்ஸா இந்த முந்நூறு பில்லியனை ஃப்ரீஸ் பண்ணி வச்சது எங்களுக்கு கொடுத்துருங்கோ. இதெல்லாம் ஒத்துக்குனா உடனடியாக சண்டையை நிறுத்துறோம், நிரந்தரமான போர் நிறுத்தம். இதுதான் வந்து zealensky யோடைய கண்டிஷனா. யாரு என்ன கண்டிஷன் போடுறதுன்னு விவஸ்தை இல்லை. இப்ப ரஷ்யா தரப்புல என்ன சொல்ல போறாங்க? அப்படியா, சரி, எங்க கண்டிஷன் என்ன தெரியுமா? ukraine நேட்டோல என்னைக்குமே சேரக்கூடாது. அதுக்கப்புறம் அங்கே ஃபாரின் ட்ரூப்ஸ் யாரும் அங்கே வந்து எட்டியே பார்க்கக்கூடாது. It should be a buffer zone மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நாங்கள் பிடிச்ச இடம் அதெல்லாம் நாங்கள் திருப்பி தரவே மாட்டோம். இதுதான் ரஷ்யாவுடைய ஆர்கியூமெண்ட். ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ண போகிறாங்க? ரைட்டு, போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரலங்க, அதனால we will continue to fight அப்படின்னு போகிறாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் எங்கேருந்து வந்தது, அதாவது எந்த இடத்துலேருந்து வந்தது அப்படின்றத வந்து இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் எந்த நாட்டு தயாரிப்பு, அது வந்து யார் மூலமாக எங்கே வந்தது? ஒரு சில செய்திகள் என்ன கூறுகின்றன அப்படின்னா, துருக்கியிலேருந்து பாகிஸ்தான் வாங்கி அதை வந்து அப்படி மேலே கொஞ்சம் காசு வச்சு உக்ரைனுக்கு வித்துட்டதாகவும் சொல்கிறாங்க. கசகஸ்தான் மூலமாக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சைனால இருந்தோ இல்லை வந்து மங்கோலியால இருந்தோ கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் கன்ஃபார்மாக எதுவும் தெரியல. மேபி ரஷ்யா என்ன பிளான்ல இருப்பாங்க அப்படின்னா, இது எங்கிருந்து வந்தது, ஏதாவது ஒரு நேட்டோ கண்ட்ரி இது பின்னாடி இருக்கா? அடுத்தது வந்து இந்த உக்ரைனில் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து ரஷ்யாவுடைய ஃபோர் ஜி நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணியே இதெல்லாம் வந்து ஜிபிஎஸ்லாம் இது பண்ணோம் அப்படின்னு. அது வந்து நம்ப முடியாது. இதுக்கு வந்து நேட்டோவுடைய சேட்டலைட் ஹெல்ப் நிச்சயமாக இருக்கணும். அதை எந்த நாடுகள் கொடுத்தது அப்படின்றதையும் வந்து ரஷ்யா இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கலாம். ஒருவேளை இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஃபின்லாண்டோ இல்லை ஜெர்மனியோ பிரான்ஸ், பிரிட்டன் இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்தது அப்படின்ற ஒரு உறுதியான எவிடன்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் மேபி நம்ம பண்ண மாதிரி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கூட இருக்கலாம். ஆனால் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்றது வந்து பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், சும்மாலாம் இருக்காது. அதற்கும் வந்து putin தயாராக இருக்கின்றார். இப்போ பிரச்சனையே என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து zealensky அங்கே போய் அடித்ததோடு இல்லாமல் ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, நாங்கள் என்ன பண்ணிட்டோம் பாருங்க, பதினெட்டு மாதம் பிளானிங் அப்படி இப்படின்னு. போதாக்குறைக்கு இங்கே வந்து பஹல்காம் தாக்குதல் நடந்த பிறகு இங்கே இருக்க அந்த தற்குறிகள், இந்த தருதலைகள், காசுக்கு விலை போனவர்கள், இவங்கள வந்து ஆ என்ன பண்ண போறீங்க, ஒன்றுமே பண்ணல, ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படி இப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வெஸ்டர்ன் மீடியா இப்போ அவங்க ப்ராப்பகண்டாவை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் கேரி காஸ்பரோவ் செஸ் சாம்பியன், இவர் வந்து பிறப்பால ஒரு ரஷ்யர். அவர் சொல்றார், ஆ ரஷ்யா எப்படி அடி வாங்கிச்சு பாத்தியான்னு. அறிவில்லை உனக்கு, என்னதான் உனக்கு புட்டினை பிடிக்கல அப்படின்னாலும் ஒன் நாடு அடி வாங்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படிங்க ஒரு ஆளால சந்தோஷப்பட முடியும்? இதோ இங்க இந்த பிரசாந்த் பூஷன் பார்த்தீங்களா, அங்க சொல்லிட்டாங்க, அந்த சிடிஎஸ்ஏ சொல்லிட்டாரு, அது there may be losses அப்படின்னு. இப்போ இதுல இருந்து தெரியுதா அப்படின்னு அதான் ஒருத்தர் நல்லா கேட்டாரு, என்னங்க பேசுறீங்க, நீங்களும் ஒரு இந்தியர் தானே, அப்போ இந்தியாவுக்கு ஒரு லாஸ் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா இதை போய் சந்தோஷப்படுற மாதிரி பேசி நிற்கிறீங்களா, வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த மாதிரி தான் கேரி காஸ்ப்ரோ பேசினதும் இருக்கு. உங்களுக்கு புட்டினை பிடிக்கல அப்படின்னா சொந்த நாட்டையே வெறுக்கிற அளவுக்கு போயிட்டீங்களா? எப்படி இங்க வந்து மோடியை பிடிக்கல அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக பேசினது இது பாருங்க ஒரு சில தருதலைகள், அந்த மாதிரி தான் இருக்கு அவர் பேசுறது. இதெல்லாம் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது, அதாவது to force his hands, Putin வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. இந்த நியூக்ளியர் ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணுவாரா அப்படின்றது தான் எனக்கு பெரிய கொஸ்டினாக இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் பாம் பெரிய எஃபெக்ட் இருக்காது, பட் லோ ஈல்டு. அது வந்து அந்த மின் உற்பத்தி நிலையங்கள் இல்லைன்னா வந்து டேங்க் ஃபார்மேஷன் இருக்க இடம், இங்கே ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த வெஸ்டர்ன் நேஷன்ஸ்க்கு ஒரு எச்சரிக்கை. இதை பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரஷ்யாவுடைய நியூக்ளியர் டாக்டரின்னு ஒன்று இருக்குதுங்க. த்ரெஷோல்டு எது எதெல்லாம் பண்ணால் நாம் வந்து, ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படின்றத சில மாடிஃபிகேஷன்ஸோட வச்சுருக்காங்க. அதில் என்னென்னலாம் பண்ணால் நாங்கள் வந்து நியூக்ளியர் பாம்பை முதல்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க டாக்டரின் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி அட்டாக்கும் வருகின்றது. அப்போது அவங்க வந்து நாங்கள் தாக்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை. கூடவே ukraine மேலே வந்து ஒரு லோ ஈல்டு டாக்டிக்கல் பாம் உபயோகிச்சாங்கன்னு சொன்னால் எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. நேராக எங்கள் நாட்டுக்குள்ளேயே வந்து அந்த ஒப்பந்தப்படி நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பனில் நிறுத்தி வச்சுருந்தோம்னா அது மேலெல்லாம் வந்து குண்டு போட்டு போகிறான். இதை வேற வீடியோ எடுத்து உலகமெல்லாம் எங்களை நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ஒன்னே ஒன்று சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி சீண்டினீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து நாங்கள் ஒட்டுமொத்த நேட்டோவையும் எதிர்ப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவித்துக்கின்ற நாடுகள் கூட வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இதில் வந்து மறுபடியும் பொருளாதார தடைகள் அப்படி இப்படின்னு ஆரம்பிப்பாங்க யுனைடெட் நேஷன்ல. அஃப்கோர்ஸ் சீனாவுக்கு வீட்டோ இருக்குது, ரஷ்யாவுக்கு வீட்டோ இருக்குது. அதனால் யுனைடெட் நேஷன் மூலமாக நீங்கள் எந்த தடையும் கொண்டு வர முடியாது. அப்படியே கொண்டு வந்தாலும் அது ஒரு பல்லு இல்லாத பாம்பு யுனைடெட் நேஷன், அதை தூக்கி அப்படியே குப்பையில் போடுங்க. ஆனால் இந்த ட்ரேட் வார் நடந்திருக்க சமயத்தில் நீங்கள் ரஷ்யாவை இன்னும் இன்னும் சீனாவை நோக்கி தள்ளிட்டு இருக்கீங்க. நீங்கள் ரஷ்யாவை வந்து எப்படியாவது கண்டெயின் பண்ணணும், பட் அதுக்கு முன்னாடி சைனா தான் கிரேட்டர் த்ரெட் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து ஒன்னா சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு முட்டாள்தனமான ஸ்ட்ராட்டஜியா தெரியலையா? அடுத்தது இன்னைக்கு ரஷ்யா வச்சிருக்க ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்க்கு முன்னாடி உங்களுடைய அந்த பேட்ரியாட், தாட் இதெல்லாம் வந்து யூஸ்லெஸ். எப்படி பாகிஸ்தான் ஏர் டிஃபென்சஸை நம்ம ஒண்ணுமே இல்லாம மண்ணாக்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி ரஷ்யாவுடைய hypersonic missiles Mach fifteen, Mach டுவெண்ட்டிலெல்லாம் போகக்கூடியதுங்க. அந்த ஓரஷ்னிக் மிசைலே பார்த்தீங்கன்னா அது வந்து மினிமம் மேக் டென்ல போகக்கூடியது. அதில் மொத்தம் ஆறு வெளில வரும். அதாவது மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. உள்ளே வரும்போது ஒரு மிசைலாக வரும், கடைசி ஸ்டேஜில் திறந்துக்கின்னு அதுலேருந்து ஆறு வரும். ஆறும் ஆறு இடத்துல போய் அடிக்கும். அதன் ஸ்பீடுக்கு உங்களால் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே அந்த சாட்டன் டூ, சாட்டன் ஒன் வச்சிருந்த போதே வெஸ்டால வந்து அதை என்ன பண்ணுறது, சாட்டன் ஒன்னையே வந்து எப்படி இன்டர்செப்ட் பண்ணுறது, எப்படி வந்து அதை எதிர்க்கிறது அப்படின்னு தெரியாமல் மண்டகாஞ்சி போயிருந்தாங்க. இப்போ அந்த சாட்டன் டூ அப்படின்றது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் மைல்ஸ், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு.
சான்ஸே கிடையாது. அங்கேருந்து அடிச்சு விட்டாங்கன்னா யூரோப்பெல்லாம் வந்து என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல காலி. அமெரிக்காவே இருபத்தெட்டு முப்பது நிமிஷத்துல போய் அடிச்சுட்டு வந்துடும். அது அந்த ஸ்பீட்ல உங்களால் அதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, அது ஒரு மிசைல் கிடையாது. அதனோடலேயே அது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அந்த எம்ஐஆர்வி அப்படின்னு சொல்லுவாங்க, மினிமம் பன்னெண்டு இருக்குது. இவங்க பாட்டுக்கு வந்து ஒரு இருபது மிசைல். ஆக்சுவலா இப்போ ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, அமெரிக்காவை நோக்கி இருநூத்தி ஐம்பது அண்டு பிரிட்டன் அண்டு பிரான்ஸ் இதை நோக்கி இருநூத்தி ஐம்பது டார்கெட் எல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்காங்க ரஷ்யால அப்படின்னு செய்திகள் கூறுகின்றன. இரநூத்தி ஐம்பது மிசைல் ஒன்னா வருது. அந்த இரநூத்தி ஐம்பதும் கடைசி நேரத்தில் திறந்துக்கின்னு ஒன்றுத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து பத்து எம்ஐஆர்பி வருது அப்படின்னா உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் என்ன ஆகும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை. நாங்கள் பொறுமையோடு இருக்கோம், எங்க பொறுமையை சோதிக்காதீங்க அப்படின்னு புட்டினுடைய மெசேஜ் இது. ஆனா இவங்க வந்து கிடையவே கிடையாது, உலகத்தை நாசம் பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் மூணு பேரும் ஒன்னா உக்காந்து நிற்கிறாங்க. இன்னும் அடுத்த ரெண்டு நாட்கள்ல ரஷ்யாவுடைய அந்த டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் அதெல்லாம் முடிஞ்சு எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் putin எடுக்க போகின்ற நடவடிக்கை என்ன அப்படின்னு இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது. இந்த லட்சணத்துல zealensky வந்து அந்த ட்ரோன்ஸ் அட்டாக் அதுக்கு முன்னாடி வாஷிங்டன், அதாவது ட்ரம்ப்பை கூப்பிட்டு சொன்னார் அப்படின்னு ஒரு டுபாகர் நியூஸ் வந்தது. அதுக்கப்புறமா கரெக்ஷன் கொடுத்துட்டாங்க, இல்லை இல்லை அவங்க வந்து அமெரிக்காவுக்கு இன்ஃபார்ம் பண்ணவில்லை அப்படின்னு. இது நடுவில் ரஷ்யாலேருந்து அந்த மார்க்கோ ரூபியோ அவர் கூட பேசியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. Zelensky's days are numbered. அவனா ஓடி போயிட்டான்னா நல்லது, இல்லை இந்த மூணு பேர் பேச்சை கேட்டுக்கின்னு இன்னும் ஆடிக்கினே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது ukraine உக்கு மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் ஐரோப்பாவுக்கே ஒரு பெரிய நஷ்டம், அது உலகத்துக்கே பெரிய நஷ்டம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பைத்தியக்காரங்களை ஒதுக்கி வச்சுட்டு ட்ரம்ப்பும் புட்டினும் நேரடியாக பேசினா மட்டும்தான் இது சரி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னதான் ட்ரம்ப் வந்து ஒரு மோட்டார் மவுத்தா இருந்தாலும் இந்த நேரத்தில் he has to act. Zelensky தலையில் ஒரு கொட்டு வச்சு அவர் அங்கேருந்து தூக்கி போடலை அப்படின்னு சொன்னால் இது ஒட்டுமொத்த உலகத்துக்கே ஒரு பெரிய நாசமாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.